ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு பெருந்துறை போகிற ரோட்டில் மேட்டுக்கடை வெண்ணிலா விலாஸில் த்ரீ பிஹெச்கே தனி வீடு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. நல்லா அழகான லக்ஸூரியஸ் ஹவுஸ். ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா நல்லா கிராண்டான ஆர்ச் இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு individual house, north facing side. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. இதில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால். கிச்சன் பத்துக்கு பதினொன்று சைஸ் கிச்சன் எடுத்திருக்காங்க. டைனிங் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியோட அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸ் ஒரு பெட்ரூம், பதினாறுக்கு பதினாறு சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஒரு காமன் பாத்ரூம் வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்று சைஸில் ஒரு ஹால் அவைலபிளாக இருக்குது. பால்கனி ஏரியா இருக்குது. பெருந்துறை டு ஈரோடு ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு கால் கிலோமீட்டரில் நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். போர் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. எயிட்டி பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. Street light connection, E B connection அவைலபிளாக இருக்குது. வெளியில் கார் பார்க்கிங் பார்த்தோம் அப்படின்னுட்டா இருபத்தி மூணு புள்ளி ஆறுக்கு பதினாறு புள்ளி ஆறு சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு மூணு கார் வந்துட்டு தாராளமாக பார்க் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட் வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.